ஹாய் மக்களே, welcome to Zarlynz Cooking and Baking. இன்றைக்கி paruppu urundai kulambu செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு முக்கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு அதுக்கு மேலே ஒரு துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். மொத்தம் ஒரு கப்பு. இதை நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். இந்த பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த பருப்போட ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு பொடியை நறுக்குன்னு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி பொடியை நறுக்கி சேர்த்துக்கிட்டேன் இந்த மாவோட. அப்புறம் இந்த மாவுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன டேஸ்ட் தர்றதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் சேர்த்து இதோட நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு வெடித்ததும் ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இந்த இதோட ஒரு இருபது சின்ன வெங்காயத்தை இது மாதிரி பொடியை வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு மூணு தக்காளியை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு கல் உப்பு, இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த தக்காளி நல்லா கரையணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கு மசாலா சேர்த்துடலாம். அஞ்சு ஸ்பூன் மிளகாத்தூள், அஞ்சு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், சாம்பார் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு பெரிய லெமன் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். சைமல்டேனியஸாக நம்ம இந்த பருப்பு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி ஒரு பிளேட்டில் அடுக்கி வச்சுக்கலாம். அப்போ குழம்பு கொதிச்சதும் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும்.
இது மாதிரி ஒரு சின்ன சைஸ் உருண்டையை உருட்டி வச்சுக்கிட்டால் குழம்பு கொதித்து ரெடியானதும் போடுறதுக்கு ரெடியாக இருக்கும் வசதியாக. குழம்பு நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ இந்த உருட்டி வச்சுருக்கோம்ல, இந்த உருண்டை ஒன்று ஒன்றா போட்டுடலாம். இது ஒன்று போட்டு கொஞ்சம் வெந்து மேலே வந்த பிறகு அடுத்த உருண்டையை போடலாம். வெந்து மேலே வந்தாச்சு. ஸோ அடுத்த அடுத்த இதை சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், உருண்டை வெந்து கொஞ்சம் மேலே வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ மீதி இருக்க உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். உருண்டையெல்லாம் நல்லா வெந்து மேலே மிதந்து வந்துருச்சு. இப்போ தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பேன். என் பருப்பு உருண்டெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இது சூப்பராக இருக்கும் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு.